சிறப்பான வரவேற்பு, கடுப்பான எம்எல்ஏ வேட்பாளர் ஜீப்பை உடைத்த ஆதரவாளர்கள், கோஷ்டி அரசியலை உருவாக்கிய மாவட்ட செயலாளர். செங்கல்பட்டு மாவட்டம் அதிமுக செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் பல்லாவரம் பகுதியில் உள்ள ஜமின் பல்லாவரம் மகளாந்தபுரம் இப்பகுதியில் உள்ள மக்களின் ஆதரவு பெற்ற ராஜப்பா, இவரின் அரசியலில் தனி சாம்ராஜ்யம் படைத்தவர். இவரின் செல்வாக்கு என்பது கஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு, சென்னை உள்ளிட்ட பகுதிகளில் இவரை தெரியாத அரசியல்வாதிகள் இருக்க முடியாது. புரட்சி பாரதம் கட்சியின் தலைவர் ஜெகன் மூர்த்தியின் அரசியல் ஆசானாக இருந்தவர். ஏதோ காரணங்களால் அவரிடம் இருந்து விலகி அதிமுகவில் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களின் முன்னிலையில் இணைந்து பல வருடங்களாக பல பொறுப்புகளை வகித்து இப்போது அதிமுக எம்ஜிஆர் இளைஞர் அணி செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட செயலாளராக இருந்து வருகிறார். இவரின் வளர்ச்சியை தடுக்க இதே பகுதியைச் சேர்ந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் மாவட்ட துணை செயலாளராக இருக்கும் பாதன் சிங் என்பவருக்கும் அடிக்கடி கோஷ்டி பிரச்சினைகள் தொடர்கிறது. சமீபத்தில் ராஜப்பா பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட திட்டமிட்டு இருந்த நிலையில் கோஷ்டி பிரச்சினைகளால் அதை கைவிட்டார். இவர்களின் பிரச்சினைகளை அடிக்கடி ஏற்படுவது வழக்கம். இவர்களின் பிரச்சினைகளை மாவட்ட செயலாளர் சிட்லபாக்கம் ச ராஜேந்திரன் அவர்களிடம் முறையிட்டாலும் அதில் எந்த தீர்வு ஏற்படாமல் தொடர்கிறது. சமீபத்தில் கோவில் திருவிழா ஒன்று ராஜாப்பா தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்காக பல லட்சம் ரூபாய் செலவு செய்து ஊரெல்லாம் போஸ்டர் ஒட்டி ஆடம்பரமாக ஏற்பாடுகள் செய்து மாவட்ட செயலாளர்கள் மற்றும் அதிமுக அவைத்தலைவர் தமிழ்மகன் உசேன் ஆகியோர் வருவதாக ஆயிரக்கணக்கான பொதுமக்களை திரட்டி எதிர்பார்த்திருந்த நிலையில் ஒரு வட்ட செயலாளரும் வரவில்லை. இதனால் பொருட்களை செலவு செய்து பணம் நஷ்டம் ஏற்பட்டு அவமானம்தான் மிஞ்சியது. இதற்கு முக்கிய காரணமாக பா தன்சிங் பல வேலைகளை செய்து இவரின் புகழை சீர்குலைத்துள்ளார் என்பது ராஜாப்பாவின் ஆதரவாளர்கள் கடும் கோபத்தில் இருந்துள்ளனர். ஒன்பதாம் தேதி நேற்று நடைபெற்ற தேர்தல் பிரச்சாரத்தின் போது வேட்பாளர் வரவேற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பான வரவேற்பளித்த ராஜப்பா அனைவருக்கும் சால்வை அணிவித்து மரியாதை செய்தார். தன்சிங் அவரன் மகன் ஜெயபிரகாஷ் பகுதி செயலாளர் அவர்களுக்கும் சால்வை அணிவித்து மரியாதை செய்து வரவேற்பளித்தார். ராஜப்பாவின் ஆதரவாளர்கள் அவரை ஜீப்பில் ஏறும்படி வலியுறுத்தினர். இவரை ஜீப்பில் ஏறவிடாமல் தடுத்ததால் இவரின் ஆதரவாளர்கள் இடையே மோதல் ஏற்பட்டது. இதனால் இங்கு பரபரப்பு ஏற்பட்டது. நீண்ட நாட்களாக தொடரும் இந்த பிரச்சினைகளுக்கு கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலையிட்டு நடவடிக்கை எடுக்காதவரை தொடரும்.